ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? போராடினா தானே வெற்றி படைய முடியும். நம்ம வந்து துன்பமும் இன்பமா மாறும் இல்லையா? போராடி வெற்றி அடையலாம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். நான் கல்பனா பன்னீர்செல்வம் உங்களுடன். எல்லாருக்கும் வணக்கம். நீங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து தெளிவா இருக்கணும். என்னன்னா, நீங்க தேட வேண்டியது என்ன, போராடி ஜெயிக்க வேண்டியது என்ன அப்படின்றது வந்து கண்டிப்பா அந்த அந்த விஷயத்திலையும் அந்த செயல்லையும் நம்ம தெளிவா இருக்கணும். அப்பதான் வந்து அந்த முயற்சி வந்து வெற்றி அடையும் இல்லையா? முடிவு வந்து இல்லாத ஒரு வார்த்தை வந்து முயற்சிங்க. உங்க வாழ்க்கைய வந்து நீங்க தான் தீர்மானிக்கணுமா ஒழிய மற்றவங்களை பார்த்து நம்ம அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை நாம தான் தீர்மானிக்கணுங்க. மற்றவங்களை பார்த்து நம்ம வந்து முடிவெடுக்க கூடாது, சரிங்களா? எதுலையுமே நம்பிக்கையோட தன்னம்பிக்கை வந்து ரொம்ப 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 அவசியங்க. உங்க வாழ்க்கையை வந்து நீங்க முடிவெடுத்து இந்த லைன்ல தான் போகணும், இப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து எதுலையுமே போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை இல்லையா? நீங்க போராடி கண்டிப்பா ஜெயிக்க முடியும். தன்னம்பிக்கையுடன் எதுலையும் முயற்சி செய்து முன்னேறி வரணும். அதுக்கு வந்து நிறைய காயங்களுக்கு பின்னாலதான் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அந்த முயற்சியை மட்டும் கைவிட்டுறவே கூடாது. எப்பவுமே வந்து தைரியம் தான் பயத்தை விட வந்து ஒரு படி மேல உள்ளதுங்க. தைரியமா இருக்கும்போது பயம் கூட அடிபட்டு போயிடும் தெரியுங்களா? பயம் வந்து இல்லாம இருக்கும்போதுதான் வந்து தைரியமா நம்ம வந்து போராடி ஜெயிக்க முடியும். அடுத்தது வாழ்க்கைய வந்து ரசிச்சு வாழ்றாங்க இல்லையா, அவங்கதான் நீண்ட காலம் வந்து அந்த செயல்ல வந்து வெற்றி அடைய முடியும். நமக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து சும்மாங்க. அதெல்லாம் வந்து நாகரிகமா வந்து மறுக்கிறது தானே ஒழிய கண்டிப்பா நேரம் இல்லாம எந்த செயலும் செய்ய முடியாம எல்லாம் இருக்காதுங்க. எந்த செயலுமே எந்த எண்ணமுமே செயல்படுத்தும் பொழுது நம்பிக்கையோட செயல்படுத்தும் போது தான் ஜெயித்து காட்ட முடியும் இல்லையா? நம்பிக்கை கண்டிப்பா அவசியங்க. நம்பிக்கையோட ஜெயித்து காட்டணுங்க. இப்ப வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை கண்டு நம்ம பயந்து பின்வாங்க கூடாது தெரியுங்களா? நம்ம எந்த லைஃப்ல வந்து யாருக்கிட்டங்க பிரச்சனை இல்லை, எந்த செயல் செய்ய, ஒரு பிசினஸ் செய்யறீங்களா, ஒரு வந்து பியூட்டி பார்லர் வைக்கிறீங்களா, ஒரு உணவு தொழில் செய்யறீங்களா, அல்லது வந்து ஏதாவது ஒரு வீட்டுல இருந்து செய்யறீங்களா, வேலைக்கு போறீங்களா, எங்கதாங்க வந்து இது இல்லாம பிரச்சனை இல்லாம இருக்கு. பிரச்சனையை கண்டு நம்ம வந்து பின்வாங்க கூடாதுங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பட்டமே பறக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது காற்றை எதிர்த்துட்டு தானுங்க பறக்குது, அது பறக்காம இல்லை இல்லையா? அதனால அது மாதிரி தாங்க நாமளும் எல்லாத்தையும் வந்து சந்திச்சுட்டு நம்ம பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துட்டு நம்ம வந்து போராடி போராடி வந்து வெற்றி அடையணுங்க. போராட்டம் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இருக்காது. அதுக்கோசரம் தவண்டு போகக்கூடாதுங்க. தோல்வி அடைஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு உடனே வந்து கஷ்டப்படக்கூடாது. தோல்வி அடையும் போதுதான் மத்தவங்க முன்னால வாழ்ந்து காட்டணும்னு வெறி இருக்கணுங்க.
தோல்வி அடையும் போதுதாங்க நம்ம வந்து கண்டிப்பா உடனே எந்திரிச்சிடணுங்க. மத்தவங்க முன்னாலெல்லாம் நம்ம சோர்வெல்லாம் இருக்கக்கூடாது. மத்தவங்க கிட்ட நம்ம வந்து பணிஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய வந்து தன்னம்பிக்கையை வச்சுக்கிட்டு நம்மளுடைய உழைப்பு மேல நம்பிக்கை வச்சுட்டு கண்டிப்பா நம்ம போராடி ஜெயிக்கணும். மத்தவங்க முன்னால கண்டிப்பா வாழ்ந்து காமிக்கணுங்க. நாளைய வாழ்க்கை வந்து எப்படிங்க தீர்மானிக்குது? நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய செயல்பாடுகளும் தானே தீர்மானிக்குது. நம்ம ஒரு செயலை முயற்சி செய்யாமையோ ஒரு எண்ணங்களால முயற்சி செய்யாமையோ இருக்கும் பொழுது எப்படி நம்ம வந்து ஒரு செயலை செயல்படுத்த முடியும்? அந்த செயல்ல வந்து போட்டி, பொறாமை, தடங்கல்கள் வந்து பொருளாதார சூழ்நிலை எல்லாமே இருக்கும்போது போராட்டம் வாழ்க்கையா இருக்கும்போது போராடி தானே ஜெயிக்கணும். கண்டிப்பா தவண்டு விடாம நாம வந்து போராடி கண்டிப்பா ஜெயிக்கணுங்க. போராட்டம் வந்து போராடி தோற்பதும் வெற்றிக்கு சமந்தான். ஆனா நம்ம தோக்க போறது இல்லையே, போராடி ஜெயிக்க தானே போறோம். கண்டிப்பா நம்ம போராடுவோம். நாளைய வந்து வாழ்க்கையை வந்து உங்க எண்ணங்களும் செயல்களும் கண்டிப்பா தீர்மானிக்கணும். நீங்க வந்து அந்த உத்வேகத்துடன் இருக்கும்போதுதான் அந்த நம்பிக்கையை தான் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கைன்னு ஆயிரம் இருக்குங்க. வாழ்க்கையில வந்து ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதார சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையுமே இருக்கும். அது கண்டு வந்து மனம் வந்து தளராம முயற்சி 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 தான் போராடி வெற்றி அடையிறதுக்கு வந்து ஒரே ஒரு வழிகாட்டுதல்னு வச்சுக்கலாம். மனதுல வலிமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்பேற்பட்ட துன்பமும் இன்பமா மாற போறது இல்லையா? கண்டிப்பா மாறும். ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு உண்டானது உங்களை கண்டிப்பாக வந்தே தீருங்க. சவாலான சூழ்நிலை எழும்போதுதான் வந்து இருக்க நிலையை விட நம்ம மேன்மையா ஒரு நிலைக்கு உயர முடியும் தெரியுங்களா? முயற்சி உடையவனுக்கு வந்து 8 திசையும் ஏற்ற திசை தான். யாரோடையும் ஒப்பிடாம போட்டியிடாம தனித்துவமா நம்ம இயங்கி வரும் பொழுது கண்டிப்பாக போராடி நம்ம தனித்துவத்தை அடைய முடியும். எப்பொழுதும் நாம் நாம தனித்துவத்துடன் இருப்போம். ஒரு செயலை வந்து முடியும்னு நினைச்சிட்டா கண்டிப்பா முடியாம போகாதுங்க. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாம நம்பிக்கையோட செய்தா கண்டிப்பா வெற்றி நம்மளை தேடி வருது. முடியாதுங்கிறது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவ நம்பிக்கைங்க. முடியும் அப்படிங்கிறது தான் தன்னம்பிக்கை. பல அவமானங்களை வந்து சந்திச்சுட்டு ஒருத்தர் கடந்து வரும் பொழுதுதான் மனதில் ஒரே ஒரு வாசகம் எழும், அப்ப நான் கண்டிப்பா ஜெயிப்பேன் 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 அப்படிங்கிறது தான். என்னால முடியும் அப்படின்னு நம்மளையே நம்பும் போது நம்மளுடைய முயற்சிகள் அழகாகுது. எப்பொழுதும் நம்பிக்கையை வச்சுட்டு தன்னம்பிக்கையோட கனவு பெரியதாக இருக்கும்போது உழைப்பு வந்து கண்டிப்பா வீணாக போறது கிடையாது. நாம வெற்றி அடைவது உறுதிதான். அதனால வந்து போராடினாலும் நம்மளுடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்கும் பொழுது அந்த எந்த இலக்கையும் நம்ம எளிதா அடைஞ்சிடலாங்க. எதையுமே நம்ம வந்து தவறான முறையில நம்ம வந்து அணுக போறது இல்லையே, நம்ம வந்து நேர்மையா தானே நம்ம உழைக்கிறோம். அதனால கண்டிப்பா நமக்கு உண்டானது நமக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது. எப்பொழுதும் போராடினாலும் நம்மளுக்கு வெற்றி தான் நிச்சயம். துவளாமல் வாழ்க்கையில் போராட்டங்களை சந்தித்து வெற்றி அடைய வேண்டும். முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.